ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக நாங்கள் பெங்களூருக்கு மூவ் ஆயாச்சு. ஸோ என்னோட மிஷின் பார்த்தீங்கன்னா Jack F I machine two thousand twenty three August fourth அன்னைக்கு நாகர்கோவிலில் தான் டைரெக்டாக ஒரு ஷாப்பில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணினேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் ஊரில் இருந்து தான் கிளாஸஸ், ஸ்டிச்சிங் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பெங்களூருக்கு மூவ் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் நான் அம்மா வீட்டுக்கு கொஞ்ச நாள் போய் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அம்மா வீட்டிலேருந்து அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் கிளாஸஸ், பேபி பார்த்துக்கிறது எல்லாமே அந்த மாதிரி அம்மா வீட்டிலேருந்தே ரன் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அகெயின் திரும்பவும் பெங்களூருக்கே ஹஸ்பண்ட் கூடவே வந்து செட்டில் ஆயாச்சு. ஸோ என்னோட மிஷின், என்னோட ஒர்க்கிங் பிளேஸ் எல்லாமே இப்போ தான் செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ மிஷின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட் ஆகியிருக்கு. ஸோ அதை இப்போ நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ மிஷினுமே வாங்கி ஒரு ரெண்டு வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஸோ நான் அப்பப்போ என்ன பண்ணுவேன்னா, சும்மா ஸ்டிச் பண்ணும்போது மேலாண்டாப்பில் இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு சின்ன க்ளீனிங் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு வந்து என்ன பண்ணலான்னா ஒரு டீப் க்ளீன் கொடுத்துட்டு நம்ம இங்கே கிளாஸஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ டீப் க்ளீன் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
மங்களகரமாக மஞ்சள்ல ஆரம்பிப்போம்.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
அதுக்கு இப்போ நம்ம டீப் க்ளீனிங்க்கு ஃபஸ்ட்டு கோலின் எடுத்துக்கலாம். ஸோ கோலின் யூஸ் பண்ணி தான் இப்போ நான் டீப் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு கிளாத்தும் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த டேபிள் பாருங்களேன், ரொம்ப நாள் ஆனதுனால இந்த இடம்லாம் ரொம்ப ஒரு மாதிரி, அது மிஷினுமே எனக்கு வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்தவரும் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக தான் ஹேண்டில் பண்ணார். ஸோ ஆயில் நம்ம இதில் ஆயில் நம்ம ஃபில் பண்ணி வச்சுருப்போம்ல, ஸோ அந்த ஆயில் ஃபில் பண்ண இடத்துலலாம் கை வைக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே போர்டு மேலெல்லாம் வச்சு அங்கே எங்கேயா தேய்ச்சி விட்டாங்க. ஸோ அதனால் இந்த இடம்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப டஸ்ட்டாக இருந்த மாதிரி இருக்குது. நான் சும்மா ஃபஸ்ட்டு இப்படி கிளாத் வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்து பார்த்தேன். பட் ஒன்றுமே போகலை. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கோலின் யூஸ் பண்ணியாச்சும் நம்ம இதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன்.
டேய் மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்.
ஸோ எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியல, பட் ஆனாலும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி பார்ப்போம். நல்லா தெரியுது இங்கே கொஞ்சம் நிறைய விட்டுட்டு
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல. முள்ள சுரண்டுக்க.
என்ன மனுஷன்?
அதுக்கப்புறம் இது நம்மளோட ஸ்பூல் பின், நம்ம த்ரெட் உள்ள இன்சர்ட் பண்ணுவோம்ல, ஸோ இந்த ஸ்பூல் பின் இதுலேயும் நிறைய டஸ்ட் இருக்குது. ஸோ இதையும் க்ளீன் பண்ணிடுறேன்.
நம்ம யூஸ் பண்ணுற மிஷின்லாம் அப்பப்போ மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் ஒரு டீப் க்ளீன் கொடுத்து பண்ணுறது பெஸ்ட்டு. பட் நான் ரொம்ப நாளாகவே பண்ணாமல் இருந்துட்டேன். பட் அது ரொம்ப டஸ்ட்டாக தெரியுது. ஸோ ஒரு சும்மா ரஃப்பாக மட்டும் க்ளீன் பண்ணுறப்ப நம்ம டக்குன்னு மேலாண்டால க்ளீன் பண்ணுவோம், போயிட்டே இருப்போம். பட் ஆனால் ஒரு டீப் க்ளீன் கொடுக்கும்போது தான் உள்ளே இருக்கக்கூடிய தூசி இதெல்லாமே நம்ம வந்து எடுக்க முடியுது. ஸோ அதனால் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் கண்டிப்பாக ஒரு டீப் க்ளீன் கொடுக்கணும் நம்ம மிஷினுக்கு எல்லாமே. ஆ ஆ அங்கே தூசி இருக்கா? ஒன்றும் இல்லை. ஆ சரி, இப்போ இதோட கிளிப்பை போட்டு இதை லாக் பண்ணிடலாம். தூசி. ஸோ இதே மாதிரி மிஷின் நீங்களும் உங்களோட மிஷினை எவ்வளோ டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் டீப் க்ளீன் கொடுப்பீங்க, நார்மல் க்ளீன் எவ்வளோ டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து த்ரெட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணக்கூடிய இடம். ஸோ இதுலையுமே டஸ்ட் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த த்ரெட் ஃப்ளோ வந்து நமக்கு கரெக்டாக வரும். ஸோ இது பாபின் நம்ம சுற்றக்கூடிய இடம், பாபினில் த்ரெட் கோக்குறது. இது த்ரெட் கட் பண்ணுறதுக்கான ஏரியா. பாபினில் த்ரெட் சுற்றிட்டு எக்ஸஸ் நம்ம அந்த த்ரெட்டை கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற பிளேட் தான் இது. இது நமக்கு ஆயில் விசிபிளாக தெரியும். இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ ஆயில் நம்ம கம்மியாக இருக்குது, ஆயிலோட கலர் சேஞ்ச் ஆகியிருக்கா அப்படிங்கிறது இந்த வியூவில் நமக்கு தெரியும். இது நம்ம பாபினில் த்ரெட்டை சுற்றுறதுக்காக நம்மளோட ஸ்பூல் பின்லேருந்து த்ரெட் இந்த ஹோல் வழியாக போட்டு தான் நம்ம எடுப்போம். இந்த டிஸ்கில் போட்டு தான் நம்ம த்ரெட் எடுக்கிறது. இது நம்மளோட ப்ரெஷர் ஃபுட்டர் லிஃப்டர். இதை மேலே தூக்கி வச்சுட்டு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய டஸ்ட்டும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த சைடுமே பாருங்க, இங்கேயுமே நிறைய டஸ்ட் இருக்குது. இந்த லெக் பார்ட்லேயுமே உள்ளெல்லாம் நிறைய டஸ்ட். இந்த இடம்லாம் நம்ம வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணாமல் நான் அப்படியே வச்சதுனால துரு பிடிச்சிடுச்சு. கை வலிக்குது, கை வலிக்குது. ஆமாம்,
இது அது இல்ல.
இதுக்குள்ளே இப்போ மிஷின் அசம்பிள் பண்ணுற வந்த டெக்னீஷியன் வந்து நியூ ஆயிலே விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் ஆயில் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ இந்த சைடில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு மட்டும் இதில் ரிமூவ் பண்ணிடுறேன். அச்சோ, ஸோ இதில் உள்பக்கம் பார்த்திங்கன்னா இந்த நூல் மாதிரி த்ரெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா த்ரெட் அப்படின்னு சொல்லி இதை கட் பண்ணிடக்கூடாது. இந்த த்ரெட்டு வழியாக தான் இதில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே நமக்கு இதில் இருக்கக்கூடிய டியூப்ஸ் வழியாக நமக்கு மேலே வரைக்குமே இந்த ஆயில் போகிறது இந்த த்ரெட்டு வழியாக தான் மேலே போகிறது. ஸோ அதனால் இது எக்ஸஸாக இருக்கக்கூடிய த்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணி விட்டுறக்கூடாது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துலலாம் அந்த ஆயில் அப்படியே ட்ராவல் ஆகும். சாரி, அந்த த்ரெட் அப்படியே இங்கே வந்து டியூப் வழியாக அப்படியே பாஸ் ஆகி மேலே வரும். ஸோ இதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டையும் கொஞ்சம் அப்படியே ரிமூவ் பண்ணிடுறேன். உள்ளே டஸ்ட்டு விழாமல் சைடு வாக்கிலேயே அப்படியே எடுத்துடலாம். ஏன்னா ஆயில் இப்போ புதுசாக நான் விட்டதுனால ஸோ உள் பக்கமாக டஸ்ட்டு விழாமல் பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணும்போது உள்ள த்ரெட் எல்லாமே இதுக்குள்ளே அப்படியே மாட்டி மாட்டி உள்ளே இருக்கும். ஸோ அந்த த்ரெட் எல்லாமே அதையுமே ரிமூவ் பண்ணி விட்டுறணும். லைட்டாக இந்த வீலை அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்கு உள்ளேயுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையுமே த்ரெட்டு தெரியுதா? இந்த நம்ம அந்த பாபின் கேஸ் இன்சர்ட் பண்ணக்கூடிய இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி த்ரெட்டு உள்ள சுற்றி இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக இந்த மிஷின் எப்படி நம்ம உள்ளெல்லாம் இன்னர் பார்ட்டெல்லாம் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அகெயின் எப்படி இன்சர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் இன்னொரு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ஜஸ்ட் அதில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் அந்த த்ரெட் ஒரு மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படியே சுருண்டு போய் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே அப்படியே ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் இருந்தால் என்னாகும் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது லூப் ஆகுறது, ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். ஸோ இந்த இன்னர் பார்ட்ஸுமே ஃபுல்லாகவுமே நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இது க்ளோஸ் பண்ணிடலாம். ஹெட் பார்ட் எடுத்து அப்படியே. ஸோ ஓகே, நம்மளோட மிஷின் ஃபுல்லாக இன்னைக்கு டீப் க்ளீனிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி அவ்வளோ டஸ்ட்டாக இருந்துச்சு, பட் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஸோ இப்போ இந்த கோலின் யூஸ் பண்ணி நம்ம மிஷின் டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா மேலே நம்ம ஹெட் பார்ட்டுக்கு யூஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரூ போடக்கூடிய இடத்துல ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு இன்னர் பார்ட்டில் அந்த லிக்யூட் கீழே இறங்கிடக்கூடாது. ஸோ அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். அது இல்லாமல் டேபிளுக்கு கீழே இந்த ஸ்டீல் ஸ்டாண்டுக்கு அது எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், கோலின் யூஸ் பண்ணி சூப்பராக நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ என்னோட மிஷினை நான் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட டைம் ஆகியிருக்கு, ஃபுல் க்ளீனிங் முடிச்சு சூப்பராக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ என்னோட மிஷின் பார்க்குறதுக்கு நியூ மிஷின் மாதிரி, நான் டூ இயர்ஸ் முன்னாடி எப்படி வாங்கினோ அதே மாதிரி நியூ மிஷின் மாதிரியே இருக்குது. நீங்களும் உங்களோட மிஷினை எவ்வளோ நாளைக்கு ஒன்ஸ் டீப் க்ளீன் கொடுப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோட ஒர்க்கிங் பிளேஸ் நான் எப்படி செட் பண்ணியிருக்கிறேன், டெய்லரிங் அண்ட் ஆரி எம்ப்ராய்டரிக்கு எப்படி செட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.